Praise the Lord. ஒரு வீட்டில் தங்கி இருக்கிற இரண்டு பேருடைய சுபாவங்களை குறித்து இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய ஆவியான உதவியோடு கூட நமக்கு தியானிக்கலாம். லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில், மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழிய காலகட்டத்தில் ஆண்டவர் இந்த வீட்டிற்கு கடந்து வந்தார். மரியாளும் மார்த்தாளும் லாசரும் அடங்குகிற ஒரு சிறிய குடும்பம். இயேசு இந்த வீட்டிற்கு கடந்து போன பொழுது அங்கே பல காரியங்களை சொல்லி கவலைப்படுகிற புலம்புகிற மார்த்தாளை கர்த்தர் அங்கு பார்க்கிறார். எந்த காரியத்தை குறித்தும் பெரிதும் கவலைப்படாதபடி ஆண்டவருடைய பாதபீடம் அமர்ந்து கர்த்தருடைய வாயிலிருந்து விழுகிற அந்த திருவாய்மொழிகளை கேட்டு அதை கைக்கொள்ளும்படியாக முயற்சி செய்கிற ஒரு மரியாளையும் அங்கு நாம் பார்க்கிறோம். பலதை குறித்து வேதனைப்பட்டு மனம் கலங்கி ஸ்ட்ரெஸ் ஆகி வாழுகிற ஒரு வாழ்க்கை வேண்டுமென்றாலும் வாழலாம். மாறாக எதை குறித்தும் கவலைப்படாமல் எப்பொழுதும் தேவமுகம் நோக்கி பார்த்து தேவனுடைய வார்த்தையின் மேல் தன் கண்களை பதித்து கர்த்தருடைய முகத்தையே நோக்கி சந்தோஷமுள்ள ஒரு வாழ் ஒரு வாழ்க்கை வேண்டுமென்றாலும் வாழலாம். இதில் எந்த வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று நாம் தெரிந்தெடுக்க வேண்டும். மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். தேவபாதபீடம் அமர்ந்து தேவ வார்த்தை கேட்டு தேவமுகம் நோக்கி பார்த்து வாழுவதை மரியாள் தெரிந்து கொண்டாள். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, எதை குறித்தும் கவலைப்படாமல் அவருடைய பாதபீடம் அமர்ந்து அந்த பொன்முகத்தை நோக்கி பார்த்து அவருடைய வாயிலிருந்து விழுகிற அவருடைய வசனமாயிருக்கிற தேவ வார்த்தைகள் மேல் நம்பிக்கை வைத்து தொடர்ந்து முன்னேறி செல்லுங்கள். ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் மாறுவீர்கள். கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை தாராளமாய் ஆசீர்வதிப்பார். அவருடைய கிருபை உங்களுடன் கூட இருக்கிறது. God bless you.